ஆக்சுவலாக இங்கே இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நம்ம கடல் பயணமாக பக்கத்தில் வந்து குருசை அப்படின்னு ஒரு தீவு இருக்குது. அந்த தீவுக்காக தான் வந்தோம். பட் அவங்க காலையிலேயே கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, இன்றைக்கி அதிகமான காற்று இருக்குது, கிளைமேட் சேஞ்ச் இருக்கங்காட்டிக்கு அங்கே படகுல போகிறது சேஃப் இல்லை அப்படின்ட்டாங்க. அந்த தீவுக்கு போயிருந்தோம் அப்படின்னா நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்கும் அந்த தீவு. அது இல்லாமல் வந்து இந்த ஏசியாலேயே ஃபஸ்ட்டு கடல்வாழ் உயிரினங்கள் ஆராய்ச்சியகம் வந்து அங்கே இருக்கும். ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மீன் வகைகள் இருக்கும், சுறா இருக்கும், சுறாவோட பல்லு, சுறாவோட எலும்பு, அதெல்லாம் பார்க்கலாம் அங்கே போனால். தீவுக்குள்ளே அப்படியே போய் ஒரு கடற்கரையே வித்தியாசமான ஒரு ஏரியாவாக இருக்கும். பட் அதுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கல. ஸோ இந்த இடத்தோட ஒரு இது வந்து உலகத்துக்கே ஒரு முக்கியமான இடம். நம்ம தமிழர்களை பொறுத்தளவுக்கு மிகவும் முக்கியமான ஒரு இடம். சுவாமி விவேகானந்தர் வந்து தன்னோட ஞானத்தை வெளிப்படுத்துவதற்காகவும் அந்த ஞானத்தை வெளிப்படுத்தி அதன் மூலமாக செல்வத்தை உருவாக்கிட்டு வந்து அந்த செல்வத்தின் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்குமே முதல்ல வறுமையை போக்கி அதற்கப்புறம் ஞானத்தை கொடுக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு ஆளாகிறாரு. அப்போ வெஸ்ட் பெங்காலில் தான் வந்து நம்ம சுவாமி விவேகானந்தர் வந்து பிறக்கிறாரு, அங்கதான் வளர்றாரு. ஞானம் இல்லாமல் ராமகிருஷ்ணன் ஐயா மூலமாக அடைஞ்சதுக்கப்புறம் குருவோட விஷயத்தை உலகெங்கும் கொண்டு போகணும், மக்களுக்கு நல்ல அறிவு கொடுக்கணும், இந்திய மக்களுக்கு வந்து தன்னம்பிக்கையும் எழுச்சியும் கொடுத்து அதன் மூலமாக இந்து சமுதாயத்தை ஒரு ஞான சமுதாயமாக, தன்னம்பிக்கை மிக்க சமுதாயமாக உருவாக்கணும் முடிவு பண்றாரு. அதற்கு பல இடங்கள்ல வரும்போது ஒரு டைம் கேள்விப்படுறாரு. நம்ம சென்னையில் இருக்கும்போது சிக்காகோல உலக சமய ஒரு மாநாடு நடக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான மத நம்பிக்கையை கொடுக்கிறவங்க அனைவருமே வந்து அவங்க ஒரு பெரிய நிகழ்வு நடத்துறாங்க, அங்க நீங்க போய் பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு எடுத்து கொடுக்குறாங்க நம்ம சென்னையில. அங்க போகணும் அப்படின்னா அந்த காலத்துல கப்பல்ல மட்டும்தான் போக முடியும், பெரும் பொருட்செலவாகும். அந்த பொருட்செலவுக்கு ஏத்துக்கிறதுக்கு யாருமே கையை கொடுக்கல. வெஸ்ட் பெங்கால்ல இருந்து பல இடங்கள்ல கேட்டு யாருமே கை கொடுக்கல. அதற்கு அப்புறம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஐயா தான் வந்து அதற்கான வாய்ப்பை கொடுக்குறாரு. சேதுபதி ஐயான்னு சொல்லுவாங்க. இவரு தான் வந்து நான் உங்களை அனுப்புறேன் அப்படின்னு இவரை வந்து நம்ம ராமேஸ்வரத்துல இருந்து அனுப்புறாரு. அனுப்பி சிக்காகோக்கு போறாரு. சிக்காகோக்குள்ள போகும்போது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு அப்போ போய் பேசுறாரு. பேசும்போது அந்த மாநாட்டுல கடைசி ஆளா பேசுறாரு சுவாமி விவேகானந்தர். அப்ப அவர் வந்து யாருமே கண்டுக்கல. ஆனா கடைசி ஆளாக பேச போய் அவர் பேசுறதுக்கான முதல் வார்த்தையாக வெளிப்படுத்தினது தான் அந்த பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் சொல்லக்கூடிய சகோதர சகோதரிகளை. அதை சொல்லும் போது ஐந்து நிமிடங்கள் வந்து கைதட்டினாங்களாம் அந்த மேடையில். என்ன சிறப்பு அப்படின்னா அந்த மாநாட்டோட ஸ்பெஷலே வந்து அனைத்து மத நம்பிக்கை இருக்கிறவங்களையும் சகோதர சகோதரிகளாக வைக்கணும் அப்படிங்கிறது தான். அதற்காக வச்ச மாநாட்டில் இவர் சொன்ன இந்த ஒரே ஒரு லைனே அங்க வந்து ஒரு பெரிய அளவுல பங்கு போச்சு. அதற்கப்புறம் பல நாடுகளுக்கு பயணம் செஞ்சு பல்வேறு விதமான தெய்வீக நம்பிக்கைகளையே கொடுத்தார். ஒரு நம்பிக்கைக்கான ஒரு வேல்யூவை கொடுத்தார். அதனால அவர் வந்து கிழக்கின் ஞான ஒளி அப்படின்னு நம்ம சுவாமி விவேகானந்தரை சொல்லுவாங்க. எல்லாம் முடிச்சுட்டு அதற்கப்புறம் திரும்பி இந்தியா வராரு. இந்தியா வரும்போது அவர் வந்து இறங்கின இடம் தான் இப்போ நம்ம உட்கார்ந்துருக்கிற இடம். அதுவும் என்ன ஸ்பெஷல்னா, இப்பேற்பட்ட ஒரு ஞான ஒளி, இப்பேற்பட்ட ஒரு தெய்வீக தன்மை இருக்கிறவர் மண்ணில் உங்க பாதம் படக்கூடாது, என் சிரசுல படணும்னு சொல்லிட்டு அவரோட தலையில முதல் பாதத்தை வச்சு இந்த மண்ணில் இறங்குறாங்க. இந்த இடம் தான் இறங்குற இடம். அதோட ஞாபகார்த்தமாக கட்டின இடம் தான் இந்த இடம். ஸோ அங்கதான் நம்ம இருக்கோம். ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடத்திற்கான தன்மை பெற்றதற்கு காரணமும் இதுதான். ஸோ அவர் வந்து இறங்கி இங்கே நடந்து இங்கே உட்கார்ந்து இங்கே இதே மாதிரி பல மக்களுக்கு வந்து போயிட்டு அந்த அனுபவத்தை கொடுத்துருக்கக்கூடிய இடத்துல நம்மளும் வரோம்னா கண்டிப்பாக அவரோட ஏதோ ஒரு நுண் துகள் அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஊரில் இது ஒரு முக்கியமான இடம். எல்லா ஸ்கூலு, காலேஜ், எல்லா குழந்தைகளும் அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். ஸோ இந்த இடம் அதனால வந்து இந்தியாவோட ஒரு முக்கியமான நோட்டபிள் பிளேஸ். இப்போ வெஸ்ட் பெங்கால் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இங்கே வந்து அடிக்கடி போவாங்க. நார்த் இந்தியன்ஸ் நிறைய வந்துட்டு போவாங்க. நம்ம மக்கள் பெருசாக வராட்டிக்கு இது ஒரு முக்கியமான இடம். ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். விவேகானந்தர் நான் வந்து ஒரு ஏழாவது எட்டாவது படிக்கிறதுலேருந்து என்னோட ஒரு ஞான குருவாக அவரை எடுத்துட்டு நானும் நிறைய விஷயங்கள் அவர் மூலமாக அவரோட பாதையில் செயல்படுறோம். அதில் மிக முக்கியமாக கர்ம யோகம் அப்படிங்கிறது விவேகானந்தரோட தன்மையிலிருந்து நான் செயல்படுது. அது என்னங்க கர்ம யோகம் அப்படின்னா, நீ சாமி கும்பிடு, கும்பிடாத.